அதேக்கே பதில் சொல்ல அன்னலட்சுமியே வராங்க.
முதல்ல நான் பாதி பேருக்கு தெரியுதுனானே தெரியல.
ஆமா,
இங்க கீழே உட்காந்துக்கலாம் தெரியுதா?
தெரியாம இருக்கால தான் சந்தோஷமா இருக்காரு.
அதெல்லாம் இல்லை சார், நீங்களும் நானும் ஒரே நம்ம உயரத்துல, அதனால கொஞ்சம் பயமா இருந்து, வேற ஒன்றும் இல்லை சார்.
ஆ பா, நடுவர் எவ்வளவு எவ்வளவு அவமானங்களை அனுபவிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு பாருங்க. சும்மா நீங்க நடுவர் தானே லீஸ் நினைக்கிறீங்க. வர்றாள் ஒரு அந்தம்மா பள்ளத்தில் விழுகிறானா, கம்பெடுத்து அடிக்குதான். ம்
சார் நம்ம ரெண்டு பேரும் உயரமா இல்லாட்டி கூட பட்டிமன்றத்துல மிக சிறந்த உயரத்துல இருக்கோம் சார்.
ஆ ஆ சரி
அதை சொல்ல வந்தேன் சார். மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களையும் பேச்சாளர் பெருமக்களையும் வணங்கி மகிழ்ந்து, மணி பத்து மணியையும் தாண்டி கூட அத்தனை சீரியல்களையும் தொடர்ந்து இந்த பட்டிமன்றத்துக்காகவே ரசிக்க வந்திருக்கக்கூடிய அற்புதமான உயிரினும் மேலான ரசிக பெருமக்களுக்கு பட்டிமன்ற குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, நடுவர்களே, அன்னபாரதி உங்க கூடயே சுத்துற செவ்வாழையே உங்களை பத்தி அவ்வளவு புகழும் போது, நான் உங்களை பத்தி பக்கத்து ஊர் திருச்சி, உங்களை பத்தி புகழலன்னா
சரி. ஆஹா, நீங்க தெரிச்சு வரும்போது நினைச்சேன் நீங்க திருச்சியா தெரிப்பீங்க.
பொறுக்குமா?
ம் ம்
உங்களுக்காகவே நாலு வரி நான் கவிதை எழுதியிருக்கேன் சார், ஹைக்கூ கவிதை மாதிரி.
ஆ அப்படியா?
ஆமா சார்,
நீங்க கைக்கு மாதிரி ரெண்டு அடி தான் இருக்கீங்க. ஆ ஆ சரி.
சேம் டு you sir.
ஆ ஆ நான் ரெண்டே கால்.
நடு
ம்
முதல் பந்தையும் கடைசி பந்தையும் விட்டுட்டு எல்லா பந்துலையும் சிக்ஸர் அடிச்சா அது லப்பர் பந்து கெத்து.
ம்
பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையுமே சிக்ஸர் அடிச்சா அதுதான் எங்க நடுவர் மதுரை முத்து.
ஐயோ, என்ன சேர்ந்தா ஏதோ ஜூஸ் சாப்பிட்றீங்களா?
நடுவர் அவர்களே பாத்தீங்களா?
ஜூஸ் செஞ்சு சாப்பிட்றீங்களா? உங்களுக்கு பால் டாயில் ரெடியாக இருக்கு.
நடுவர் அவர்களே, வந்ததுல இருந்து நூறு வகை பூவை பத்தி சொன்னுச்சே அந்த அம்மா.
ம் ம் ஆ
தலைக்கு ஒரு காசு கொடுத்து ஒரு பூ வாங்கி வச்சுட்டாங்க அந்த அம்மா.
அது ஒரிஜினல் கிடையாது, பூராமே டூப்ளிகேட்.
நடுவர் அவர்களே, இதுல வேற எங்க அப்பா மயில் வளர்த்தாரு.
ம் ம் ம்
பதிலுக்கு நீங்க நான் புலியா இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் இவ்வளவு புலம்புனா இந்த குயில வளர்த்த எங்க அப்பா எவ்வளவு வருத்தப்படுவார்?
ஆ ஆ அன்னைக்கோட கிளம்புனவர் தான். வளர்த்து நீங்களே முட்டை போட்டு வச்சுக்கோங்க, இந்த இருக்கு கூண்டு அப்படின்னு கிளம்பிட்டார். ம்
ஆசிரியர்கள் எல்லாம் யாருமே சரியில்லை, நாங்க தான் வளர்த்தோம். இன்னைக்கு அன்னபாரதி இவ்வளவு தூரம் தொடர் வண்டி மாதிரி பேசுதுன்னா அதுக்கு காரணம் பூதத்தான் என்கின்ற ஆசிரியர்.
அவரே பட்டிமன்ற வாய்ப்பு கட்டிட்டு தான் இருக்காரு இந்த அம்மாட்ட.
அதுதான் ஆசிரியர்கள். மாணவர்கள் வந்து
ஏம்மா நிகழ்ச்சி இருந்தா சொல்லுமா, ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபா கொடுத்தா போதுமா? உண்மையிலே நடக்கிற சம்பவம். அவங்க ஆசிரியர், இவங்க தலைமையில pattimandram பேசுறாங்க.
பேசுறாங்க பாத்தீங்களா?
அந்த பாருங்க.
அதுதாங்க, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம வந்து அணியில வந்து பேசுறாரு பாத்தீங்களா? அதுதான் ஆசிரியர். நடுவர் அவர்களே, நான் கேட்கிறேன், வந்து பெற்றோர்கள் தான் அவ்வளவு தூரம் காப்பாத்துறாங்க காப்பாத்துறாங்கன்னு சொல்றீங்களேம்மா.
ம் ம்
எக்ஸ்கியூஸ் மீ அன்னபாரதி சிரிச்சுக்கிட்டே இருக்கு பாரு என்ன மாதிரியே.
ம் ஆமா ஆமா. இது இது ரொம்ப, அதாவது மேடையில் சிரிக்கலாம் சார், அலாரம் வச்சு மூணு மணிக்கு எந்திரிச்சு சிரிச்சுட்டு மறுபடியும் படுக்குது சார்.
அதான்
வீட்டுக்கார் பயந்து கட்டில விட்டு கீழே வந்து ஏமா அப்படி என்னைக்காவது ஒரு நாள் pattimandram இல்லைன்னா பேசாம இருக்கணும்ல. திடீர்னு ஒரு மணிக்காவது அன்பா இருந்த புருஷன் அவர்களே, இன்றைய தலைப்பு ஐயோ கொள்றாளே அப்படின்னு.
சத்தியமா சொல்றேன் சார், இன்னைக்கு நான் pattimandram பேச வந்ததை விட ஒரு ரசிகரா இருந்திருந்தா இன்னும் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன் சார்.
ம் ம் ம்
உண்மையிலேயே நடுவர் அவர்களுக்கு நல்ல ஒரு கைத்தட்டு கொடுத்து பாராட்டுங்க. இன்னும் நீடோழிய ஒரு ஆயிரம் ஆண்டுகள் கூட வாழணும் சார். நிஜமா சொல்றேன் சார். நீங்க அப்படிப்பட்ட ஒரு மனிதருக்கு மத்தியில இன்னைக்கு நாங்க ஏன் ஆசிரியர்கள்னு பேச வந்து தெரியுங்களா?
ம்
ஆசிரியர்கள் வந்து எப்பொழுதுமே சுயநலம் இல்லாதவர்கள்ங்கிறத அபு சாரு முதல்ல புரிஞ்சுக்கணும். நீங்களும் ஒரு பேராசிரியர், மாலத்தீவுல படிச்சுக்கிட்டே போய் ஆசிரியரா வேலை பார்த்தவர் நீங்க.
ம்
முதல்ல ஆசிரியரை குறை சொல்லக்கூடாது. ஏன் தெரியுங்களா? பெற்றோர்களே நாங்க இவ்வளவு கெத்தா வாழ்றோம்னு சொல்றீங்களேமா, வீட்டுல ஒத்த புள்ளைய தூங்க வைக்கிற உங்களுக்கே இவ்வளவு கெத்து இருக்குன்னா பள்ளிக்கூடத்துல ஐம்பது புள்ளையில தூங்க வைக்கிற எங்களுக்கு எவ்வளவு கெத்து இருக்கணும்? எல்கேஜி குழந்தைங்களை சொன்னேன்
நீங்க அணிக்கு வாதிட வந்திருக்கீங்களா, அந்த அணியை அவமானப்படுத்த வந்திருக்கீங்களா?
நடுவர்களே, எல்கேஜி குழந்தைங்களை பன்னெண்டு மணிக்கு மேல தூங்க வைக்கணும் தெரியுங்களா?
ஆமா சொல்லுங்க.
ஒரு மரபு இருக்கு.
ஆமா, ஏன் நீங்க கஷ்டப்பட்டு தூங்க வைக்க, நீங்க நடத்தினாலும் தூங்க தானே போகுது.
நடுவர் அவர்களே, அன்னபார நடுவர்களே நடுவர் அவர்களே, அன்னபாரதி மாதிரி ஒரு மிஸ்ஸஸா வாழ்றதை விட எல்கேஜி குழந்தைங்களுக்கு மிஸ்ஸா வாழ்ந்து பாருங்க, அது எவ்வளவு பெரிய கஷ்டம்னு எங்களுக்கு தானே தெரியும்.
ம் ம் ம்
நடுவர் அவர்களே, நடுவர்களே வந்ததுல இருந்து நான் கேக்குறேன், நீங்க மயிலை பத்தி பேசுறீங்க, குயிலை பத்தி பேசுறீங்கல்ல, தொண்ணூத்தொன்பது பூவெல்லாம் தெரியல சொல்றீங்கல்ல நடுவர்களே, உங்களுக்கு தமிழ் செல்வி தெரியுமா?
ஏதோ உங்களுக்கு ஒரு மிஸ்டு கால் வருது, என்னன்னு பாருங்க. ம் தமிழ்
தமிழ் செல்வி தெரியாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. தமிழ் செல்வி தெரியுமா?
ஆ இருக்கு தெரியும்.
தெரியுமா உங்களுக்கு? யாரு
அதான் நீங்க சொன்னீங்களப்ப.
சார்? அவங்க சேது மனைவி சார்.
ஓ,
சேது மனைவி தமிழ் செல்வி தெரிஞ்சவங்களா கைத்தட்டுங்க பாப்போம். யாருக்குமே தெரியலையா? சரி, ரொம்ப நடுவர்கள் உண்மையிலேயே சொல்றேன்.
சில நேரம் அவங்க சம்சாரமே தெரியாம தர்றாரு அவர்லாம்.
சின்ன மருமகள் யாரெல்லாம் பாக்குறீங்க? அந்த அந்த அக்கா கை தூக்குது வேகமா, மத்தவங்களா பொய் சொல்றாங்க. சின்ன மருமகள்ல சேது மனைவி தமிழ் செல்விய பெத்தவங்க வளர்க்கறாங்கன்னு சொல்றீங்கல்ல, நல்ல ஒரு பெரிய பணக்கார இடமா வந்து பார்த்த உடனே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க நடுவர்களே.
ம்
ஆனா இன்னைக்கு அந்த இடைத்தேர்தல்ல அந்த பொண்ணு விட்டு போன பரீட்சையை திரும்ப எழுதி அறுநூறுக்கு அறுநூறு மதிப்பெண் வாங்கினதுக்கு அப்புறம் கூட முதல்ல போன் பண்ணி வாழ்த்துனது யார் தெரியுமா? அவங்க ஆசிரியருங்கிறத மறந்துட்டு நீங்க பேசக்கூடாது நடுவர் அவர்களே. உங்களுக்கு தமிழ் செல்வி தெரியாதுங்கிறது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு சார்.
என்னம்மா, சரி சார், எனக்கு தமிழ் மட்டும்தாம்மா தெரியும், அதை வச்சு அன்னைக்கு போல போட்டிக்கிட்டு இருக்கேன்.
நடுவர் அவர்களே, ஒரு விஷயம் சொல்லட்டுங்களா? இந்த பெண்கள் எல்லாமே நாங்கெல்லாம் அவ்வளவு சூப்பரா சமைக்கிறோம் சூப்பரா சமைக்கிறோம்னு அவங்க எல்லாம் கற்பனையா பேசிட்டு போறாங்க.
ம்
நானும் தனியார் பள்ளியில ஆசிரியரா வேலை பாக்குறேன், அனுபவம் எனக்கு தான் தெரியுங்க.
ம் ம் ம்
உண்மையிலேயே அந்த குழந்தைங்களுக்கு நீங்க சாப்பாடு சமைச்சது, நீங்க நல்ல சாப்பாடா சமைச்சு கொடுத்துருந்தீங்கன்னா மிச்சம் இல்லாம அந்த டிஃபன் பாக்ஸ் வரும். உண்மையா இல்லையா? ஆனா வீட்டுக்கு சாயங்காலம் வரும்போது அதை பாதி சாப்பாடு உங்க குழந்தைங்க கொண்டு வராங்கன்னா என்ன அர்த்தம்? நீங்க சமைக்கிற சமையல் லட்சணம் அவ்வளவுதான் தெரியுது எங்களுக்கு. இல்ல நாங்க வகை வகையா சமைச்சு போடுறோன்னு வந்து அந்த மாதிரி ரீல் ரீலா விட்டுட்டு போறாங்களே. எக்ஸ்கியூஸ் மீமா நடுவர்.
ம் ம் அது கல் தோசை சுடுங்க, தோசையே கல் மாதிரி சுடாங்க. அதுதான் எங்களுக்கு ஆச்சரியம். இந்த அன்னபாரி வீட்டுக்காரர் தீபாவளி அன்னைக்கு கொடுமையே தெரியுமா?
இவ்வளவு ஒரு கட்டு போட்டு உட்காந்தார். ரத்த ஒழு என்ன தீபாவளி அதுமா அவ செஞ்சு அதிர்சம் ஒன்று தள்ளி விழுந்துச்சு தம்பி. ஐயோ பதினாறு தையலை புண்டார். ம் ம் ம்
குழந்தைகளுக்கு செல்லும் கொடுத்து செல்லமும் கொடுத்து வளர்ப்பவர்கள் தான் இந்த பெற்றோர்கள். ஆனால் சொல்லையும் செயலையும் சொல்லிக் கொடுத்து வளர்ப்பவர்கள் தான் என்னை போன்ற ஆசிரியர் பெருமக்கள். நடுவர்களே, நீங்க எல்லாம் வெறும் பத்தாவது பன்னெண்டாவது உங்க குழந்தைங்க படிச்சா மட்டும்தான் அந்த வருஷத்துக்கு மட்டும்தான் நாலு மணிக்கு எந்திரிச்சு சமைப்பீங்க. ஆனா வருஷந்தோறும் பத்தாவது பன்னெண்டாவது மாணவர்களை தேர்ச்சியில நல்ல விதமா கொண்டு வரணுங்கிறதுக்காக வருஷந்தோறும் உழைக்கக்கூடிய ஆசிரியர் பெருமக்கள் நிச்சயமா சுயநலவாதிகள் எப்படிங்க நீங்க சொல்ல முடியும்? உண்மையா சொல்லிட்டீங்களா? கொட்டாய் உங்களுக்கே வருதுன்னா நான் சந்தியாவுக்கு என்ன சொல்லுவீங்க?
ம் அது ரகசியமா மூடி விட்டேன். நீ உலகம் ஃபுல்லா சொல்லி நீ திரும்புற நேரமா எனக்கு வரணும். கடைசியில் அது கெட்ட ஆவியா போயிடுச்சு.
நடுவர்களே, நான் தனியார் பள்ளியில வேலை பார்க்கறேன்னு சொல்றேன்ல, நீங்க பெத்தவங்க நீங்க எல்லாம் உங்க குழந்தைங்களை வளர்த்து எடுக்கிறத விட நாங்க அவங்கள சமாளிச்சு வளர்க்கறதா மிகப்பெரிய விஷயமா நடுவர்களே.
ம் ம் ம்
நாங்கெல்லாம் வாங்குற சம்பளத்துக்கெல்லாம் உழைக்கிற உழைப்பே தனி நடுவர்களே.
ம்
ஸ்கூல்ல உண்மையிலேயே டீச்சர்களுக்குன்னு ஒரு போராட்ட காலம் இருக்கு. அது என்ன தெரியுங்களா?
என்ன?
அதுதான் ஆண்டு விழா. இப்ப எல்லா ஸ்கூல்லையும் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வரைக்கும் அந்த கொடுமை வேற நடக்கும்.
ஓ
எங்க ஸ்கூல்ல ஆண்டு விழா சார்.
ஆ ஆ
எங்க ஸ்கூல்ல மொத்தம் எண்பது டீச்சர் வேலை பார்க்கறாங்க சார்.
ம் ம்
நல்லா எல்லாருக்குமே அந்த அனுபவம் இருக்கும்.
எல்லாம் வேலை பார்க்குறேன், யாரும் வேலை செய்யலை, வேலை பார்க்கறது பெரிய.
வேலை செய்யறோம் சார். இந்த ஸ்கூல்ல ஆண்டு விழாவுல இந்த குழந்தைங்களுக்கு லிப்ஸ்டிக் போட்டுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நடுவர் முத கொண்டு அன்னபாரதி உட்பட நான் உட்பட அந்த குழந்தைக்கு லிப்ஸ்டிக் போட்டு விட்டா ஒரு புள்ள கூட வாய மூடாதுக்கா.
ம் ஆமாம். ஆ
எல்லாம் மேட்டு விட்ட மாதிரியே வாய வச்சுக்கும். ஏன்னா லிப்ஸ்டிக் உள்ள போயிருமா. அன்னபாரதி எல்லாம் நாலு தடவை லிப்ஸ்டிக் போட்டு முழுங்கிட்டு உட்காந்துருக்கு.
ஆ
லிப்ஸ்டிக்கை போட்டுட்டு நான் மூணு மணிக்கு ஆண்டு விழாவுக்கு மேக்கப் போட்டு விட்டேன் சார். ஆறு மணிக்கு தாங்க நிகழ்ச்சி தொடங்குது. அது வரைக்கும் எல்லா பிள்ளைங்களும் ஏ
எப்பவுமே சாந்தவில ஆரம்பிச்சாங்க.
நான் ஆரம்பிக்கும் போது ஆரம்பிப்பாங்க, போய் எந்திரிச்சு இது மாதிரி போமா அப்படின்னு.
அவர் ஏதோ கரகாட்டம் நினைச்சு வந்தவர்.
நடுவர்களே,
பா என்னடா அந்த பிள்ளை எப்படியோ உட்காந்துருக்கு அப்படின்னு எந்திரிச்சு கிளம்பிட்டார். ம் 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 ம்
சாயங்காலம் அப்ப நமக்கு எப்படி பசிச்சு ஃபலூடாலாம் சாப்பிட்டாங்க, இப்ப உட்கார்ந்து ஃபலூடா சாப்பிட்டாங்கல்ல.
ஆ
சாயங்காலம் ஆறு மணிக்கு பசிக்க ஆரம்பிச்சிச்சு. நாங்களே மாச கணக்கா உழைச்சிருப்போம். ஆடத்துறை டீச்சர் ஆடுவோம், பாடத்துறை டீச்சர் பாடுவோம், நடிக்கத்துறை டீச்சர் நடிப்போம். அவ்வளவு வித்தையும் டீச்சர் கத்து வச்சிருக்கணுங்க. அம்மாவுக்கு சமையல் மட்டும் தெரிஞ்சா போதும் நடுவர்களே. மூணு மணிக்கு நான் லிப்ஸ்டிக்கை போட்டு விட்டு ஆறு மணிக்கு ஆண்டு விழா ஆரம்பிக்கிற வரைக்கும் ஒரு குழந்தை வந்து கேட்டுச்சு, சந்தியா மாதிரி கியூட்டா,
மிஸ் காஃபி இருக்கா மிஸ் காஃபி?
காப்பினா ஒட்டிக்குமாயா?
மிஸ் பிஸ்கத் இருக்கா மிஸ் பிஸ்கத்து?
பிசுக்கத்து முல்ல ஒண்ணு முல்ல ஓரமா போய் உட்காருனேன். அந்த நேரம் பார்த்து அபு சார் மாதிரி ஒரு பெத்தவங்க ரெண்டு பேர் வந்தாங்க, அவங்க மனைவியையும் கூட்டிக்கிட்டு.
ஆ ஆ
அந்த குழந்தை பாத்துருச்சு, ஏய் எதுக்குடி இப்ப கத்துற?
ஏய்
எச்சி உள்ள முழுங்கிருமா.
ஆ அந்
ஏய் எங்க எங்க அப்பா வந்திருக்காங்க, போய் பார்த்து வந்துடவா?
போய் பார்த்துட்டு வானே.
எனக்கு என்னமோ அந்த லிப்ஸ்டிக் போட்டு நீங்க தான் நினைக்கிறேன். ஏன்னா இவ்வளவு கிளியரா அந்த ப்ரொனவுன்சியேஷன், அந்த லிப் மூவ்மெண்ட்ஸ் இதெல்லாம் நம்ம தொகுத்து பார்க்குறப்ப அது அன்னபா அன்னலட்சுமி என்ற ஆத்தாட்டி இது கன்ஃபார்ம் தான்.
ம்
மிஸ் பிஸ்கத்து இருக்கா மிஸ் பிஸ்கத்து?
ம்
மிஸ் எங்க அம்மா வந்திருக்காங்க, போய் பார்த்து வருவான்னுச்சு.
ம் ம்
பார்த்து விடுவானே. உண்மையிலேயே சொல்றேன் நடுவர்களே, இந்த நூறு திருக்குறளுக்கு மேல சொன்ன அந்த குழந்தைக்கு பயிற்சி கொடுத்த ஆசிரியருக்காக ஒரு கைத்தட்டு கொடுத்து பாராட்டுங்க. அந்த கருப்பண்ண சுவாமி டான்ஸ் ஆடும் பொழுது அம்மாவா நீ அதெல்லாம் கேட்டியா டீடைலு? நடுவர் அவர்களே,
ம்
இந்த கருப்பண்ண சாமி நடனம் ஆடும் பொழுது என்ன மட்டுமே பார்த்து நாக்க கடிச்சுக்கிட்டு ஆடின அந்த மாணவனுக்கு நல்ல ஒரு கைத்தட்டு கொடுங்க. நடுவர் அவர்களே, இப்படி எல்லாம் சொல்லி கொடுத்த கூட தப்பிச்சிருப்பேங்க நான்.
இதே வாத்தியார் டீச்சர் சொல்லி கொடுத்துருந்தா அஞ்சாறு ஸ்டெப் எக்ஸ்ட்ரா போட்டுருவேன். ஒரே ஸ்டெப் தான் போட்டேன் பார்த்தீங்களா?
நடு
ஆ ஆ ஆ
நடுவர் அவர்களே, இந்த மாதிரி சொல்லி கொடுத்தா கூட தப்பிச்சிருப்பேன் நான்.
ம்
நான் ஒரே ஒரு இறைவனுக்கு பாட்டு சொல்லி கொடுத்தேன்.
சரி.
திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும், திருச்செந்தூரிலே வேலாடும் அவன் திருப்புகழ் பாடியே கடலாடும், திருப்பரம் குன்றத்தில் நீ சிரித்தால் முருகா திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். பத்து நாளா pattimandram போறேன், பக்காவா பிராக்டிஸ் பண்ணி கொடுக்குறேன் சார்.
ம் ம்
எங்க ஸ்கூல்ல ஆளினால் annalakshmi டீச்சர் நான் தான். ஆண்டு விழாவில நிகழ்ச்சி தொகுத்து நான் தான் வழங்கினேன். அந்த மாதிரி ஜல்லிக்கட்டு தான் நிகழ்ச்சி தொகுத்து வழங்கினாங்க.
ஆ ஆ ஆண்டுல
நான் பள்ளிக்கூடத்திலேயே நான் நிகழ்ச்சி தொகுத்து வழங்கினேன்.
விளங்குன மாதிரி தான். ஆ ம் டீச்சர் அப்படின்னு வைக்க அவன் பூரா ம்
அனை அனைவருக்கும் வணக்கம். எம் பள்ளியின் ஆண்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் எம் பள்ளியின் ஆண்டு விழா சார்பாக நன்றிகள் அந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இதோ ஆண்டு விழா துவக்கமாக எம் பள்ளியின் மழலை செல்வங்கள் இறைவனுக்கு பாடலை பாடுவார்கள் சொல்லிட்டு நான் கெத்தா உள்ள போயிட்டேங்க.
ஆ
பத்து பேர் இறைவனுக்கு பாட்டு.
ஆ
எங்க school C B S E English medium sir.
ஆ
நடுவர்களே, ஜல்லிக்கட்டு காலைக்கு ஜோடிச்சு விடுற மாதிரி மல்லிகைப்பூ இங்க ஆரம்பிச்சு அங்க முடிச்சு விட்டேங்க.
ம்
பத்து பேர் ஒரே மாதிரி வாய வச்சிருக்குதியா, போட்டோ எடுத்து வச்சிருக்கேன் இன்னமும்.
ம் ம்
மிஸ் நாங்க ஃபாதலாமா?
ம்
நான் ஓரமா நின்று மரியாதையா பாடுங்கடி அப்படிங்கிறேன். நிகழ்ச்சி தொடக்கமே எனக்கு ஏழ்றங்க.
ம்
அதுல ஒண்ணு அன்னபாரதி மாதிரி புத்திசாலியாக மைக் டெஸ்ட் பண்ணுது,
ஆ இதா
மைக் டெஸ்ட் பண்ணுதுங்க.
ஆ
ஹலோ
ஏமா மைக்கை இது பண்ணிட்டு போயிடாமா, பூரா லிப்ஸ்டிக் பூரா மைக்கில் ஒட்டிருச்சு. நீ அவர் பூரா பூரா வாட்டர் வாஷ் பண்ணணும் மைக்கை. ம் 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 ம்
hello mic testing one two three. Bass வைக்க சொல்லுதுங்க.
ஆ ஆ ஆ ஆ
பேஸ்னா ஒட்டிக்குமாயா லிப்ஸ்டிக்?
அண்ணா கொஞ்சம் ஃபேஸ் எங்களை ஃபேஸ் ஃபேஸ் இருக்கா? ஃபேஸ்.
நாக்கு கீழே வந்துடாம. ம் ம்
மறுபடியும்
அனைவருக்கும் வணக்கம்.
இப்பொழுதுதான் ஒட்டிக்குமா?
ஆ ம்
இப்பொழுது நாங்கள் இறைவனுக்கு ஃபாதலை ஃபாத போகிறோம்.
எனக்கு அடி வைத்த கலக்கிறது எனக்கு தாங்க தெரியும்.
ஆ
முருகான்னு சொன்னா ஒட்டிக்குமாயா? இந்த நேரத்துல பார்த்து போட்டாடு. என் வாய் ஏற்கனவே வண்டலூர் வாய்க்கா மாதிரி தான் இருக்கும், இதுல போட்டா வேற. நடுவர் அவர்களே, முருகான்
இல்லை வண்டலூர் வாய்க்கவா அழகா அகலம் கம்மி தான் மேடம். ம் ம்
முருகான்னு சொன்னா ஒட்டிக்குமாங்க.
ஆ
பத்தும் சேர்த்து ஒரே மாதிரி பாடுது பாருங்க.
ஆ
அட்டென்ஷன்.
இரு தம்பி, நானே ஒரு புலவல்
இன்னைக்கு இதுலயே முடிஞ்சிடும் போல இருபது நிமிஷம். ம் ம் ம்
இருங்க சார், நானே
ஆ ஆ
வணக்கம்.
ஆ
திரு அரங்குன்றத்தில் நீ சிரித்தாய் உருகா உருகா உருகா, திருத்தணி அல ஏது எதிரலிக்கோ உருகா
உருகானுச்சு. வந்த கெஸ்ட் பூரா தெருச்சடிச்சு அந்த பக்கம் பத்து பேரு, இந்த பக்கம் பத்து பேரு.
அப்புறம் நீ சொல்லி கொடுத்தா ம் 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 ம்
நடு உண்மையிலே சொல்லட்டுங்களா? ஆனால் அன்னைக்கு அந்த குழந்தைகளிடத்தில் ரசித்த ஒரே ஒரு விஷயத்தை இன்னைக்கு பெரம்பலூர் மக்களிடத்தில் கூட சொல்லி நான் அவர்களை சிரிக்க வைக்கிறேன் என்று சொன்னால் அந்த குழந்தைத்தனத்தை கூட ரசிக்க வைப்பது ஆசிரியர் என்கின்ற இனம் மட்டும்தான். தேவர்களே, நான் கேட்கிறேன், நாங்க பெண்கள் நாங்க வீட்டுல அப்படி பண்றோம் இப்படி பண்றோம்னு சொல்றீங்க இல்ல, உண்மையிலே சிறகடிக்க ஆசை சீரியல் பாக்குறவங்களை கை தூக்குங்கக்கா. பாக்கியலட்சுமி டக்கு டக்கு டப்பு டப்புன்னு தூக்குங்க யாராவது. பாக்கியலட்சுமி பாண்டியன் சோறு, அப்பா என் மாமி பாக்குறாங்க ஐயா பாண்டியன் சோறு. சக்திவேல் யார் பாக்குறாங்க? ஒருத்தர் பாக்கலையா? உனக்கு இது அவமானம் தேவையாமா? நடுவர் அவர்களை எல்லா சீரியலையும் பாக்குறாங்கல்ல. இப்ப பாக்கியலட்சுமி ராதிகா எல்லாமே சண்டை போட்டு ஒத்துமையா திரும்ப கோபியை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க. பாக்கியலட்சுமி ஒரு பக்கம் உட்கார்ந்து அழுவுது, கோபி ஒரு பக்கம் உட்கார்ந்து அழுகுறாரு, ராதிகா ஒரு பக்கம் உட்கார்ந்து அழுவுது. நடுவர் அவர்களே, அதோட சேர்ந்து அதோட சேர்ந்து வீட்டுல சீரியல் பாக்குற இந்த பெண்களும் உட்கார்ந்து அழுகுறாங்க.
ஆடியன்ஸ் ஒரு பக்கம் உட்காந்து ம்
நான் கேட்கிறேன், ஒரு நாளைக்கு பாக்கியலட்சுமி ராதிகா ஒரு சீரியலுக்கு ஒரு நாளைக்கு அழுகுறதுக்கு பத்தாயிரம் ரூபாய் வாங்கிட்டு அது உட்கார்ந்து அழுவுது.
ம்
நம்ம கேபிளுக்கு இருநூறு ரூபாய் கட்டிட்டு நம்ம உட்கார்ந்து அழுகுறோம். இந்த புள்ளைய எப்படி விளங்கும்னு கேட்கிறேன்.
ஆ அதில் வெ அதில் விளம்பரம் பாருங்க.
கேட்டா நாங்க
காப்பி எடுத்து குடிச்சிட்டு டேஸ்ட் சொன்னால் பரவாயில்ல, காப்பி எடுத்துட்டு போய் அருமையான காப்பி குடிக்கவே இல்லை சார் அவன். ஆ ம்
பெற்றோர்கள் நாங்கள் குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை தான் சொல்லி தரோம்னு சொல்றீங்களேமா. ஒன்னாவதுல இருந்து எல்கேஜி யூகேஜி குழந்தைங்களுக்கு நாங்க அடிப்படையா எழுத்துக்களை ஒன்னு ரெண்டு ஆனா அவனா ஏபிசிடின்னு சொல்லி கொடுத்தோம்னா, நாங்க ஹோம்ஒர்க் சொல்லி கொடுத்தா உங்களுக்கு சீரியல் பார்க்க நேரம் ஆகுதேங்கிற ஒரே காரணத்துக்காக நீங்க உங்க குழந்தைங்களுக்கு கொடுத்த ஹோம்ஒர்க்க பூரா நானே அம்மா கையை பிடிச்சி எழுதி தரவா, அவன் எழுதுற எழுத்த பூரா நீங்க எழுத வேண்டியது. ஒரு உங்களுக்கு அறுபது வயசு ஆச்சுன்னா உங்க சொத்தை எழுதி கொடுக்கும் போது அவன் என்ன நினைக்கிறான், சின்ன பிள்ளையில நம்ம எழுதும் போது கை வலிக்குதுன்னு அம்மா கையெழுத்து போட்டு கொடுத்துச்சு, இன்னைக்கு சொத்தை எழுதி கொடுக்கும் போது அம்மாவுக்கு கையெழுத்து போடும்போது வலிக்குமேனு உங்க கையெழுத்து அவனே திருட்டுத்தனமா அவனே கையெழுத்து போட்டுக்கிறான் ரேங்க் கார்டுல முத கொண்டு. நல்லதா சொல்லி தரீங்களா? நிறைவா ஒரே ரெண்டே விஷயத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்யறேன். நேரம் காலம் கருதி நடுவர்களே, நிச்சயமா இன்னைக்கு எல்லாரும் தனியார் பள்ளியை நோக்கி நாம எல்லாம் போய்கிட்டே இருக்கோம் இல்லையா? நாம சம்பாதிக்கிற பாதி சம்பளத்தை, முக்கால்வாசி சம்பளத்தை அந்த பள்ளிக்கூடத்துக்கு தான் நாமெல்லாம் இன்னைக்கு பெத்தவங்க செலவு பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொன்னா, நடுவர்களே, இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள்ல இன்னைக்கு எத்தனையோ திட்டங்கள் வந்துருச்சு. அந்த அரசு பள்ளி இருக்கக்கூடிய மாணவர்களும் திரைத்துறையில் சாதிக்கலாம்னு சொல்லி இன்னைக்கு சூப்பர் சிங்கர்ல ராணிப்பேட்டை மாவட்டத்தை சேர்ந்த நஸ்ரீன் என்கின்ற இஸ்லாமிய குழந்தைக்கு அரசு பள்ளி மாணவியும் வெளியில் வர வேண்டும். காசு பணம் இல்லைன்னா நீ வருத்தப்படாத, ஏன் காசை கொடுத்து உன்னை நான் மேடை ஏத்துறேன்னு சொல்லி அற்புதமாக அந்த குழந்தைக்கு பிள்ளையார் சொல்லி போட்ட எலிசபெத் என்கின்ற அந்த ஆசிரியருக்கு ஒரு நல்ல ஒரு கைத்தட்டு கொடுங்க நடுவர்களே. அந்த குழந்தையின் வாழ்க்கை உயர்ந்தது எதனால தெரியுமா? அந்த ஆசிரியர்னாலதான். அந்த ஆசிரியர் சொன்னாங்க, அரசு பள்ளியை எல்லாருமே நம்ம கேவலமா பாக்குறோம், அரசு பள்ளி என்பது வெறுமையின் அடையாளம் அல்ல, அது பெருமையின் அடையாளம் இன்னைக்கு நாட்டுக்கு சொல்லி கொடுத்தது எலிசபெத் என்கின்ற ஆசிரியர்ங்கிறத நீங்க தயவு செய்து மறந்துடாதீங்க. பெத்தவங்க குழந்தைங்க நல்ல விதமா வளர்க்கறேன்னு சொல்றீங்களே, தயவு செய்து பெத்தவங்க சொல்றேன், உங்களுக்கு ஆயிரம் சண்டைகள் இருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ள ஆயிரம் வருத்தங்கள் இருக்கலாம். தயவு செய்து உங்க குழந்தைங்க முன்னாடி உங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டீங்கன்னு சொன்னா உங்கள் குழந்தைகள் எதிர்காலம் வெளிச்சமாக இருக்காது, நிச்சயம் இருண்டுதான் கிடக்கும்ங்கிறத பெத்தவங்க தயவு செய்து நீங்க உணர்ந்தீங்கன்னா நிச்சயமா குழந்தைங்க முன்னாடி நீங்க சண்டை போட மாட்டீங்க. கணவன் மனைவியை பற்றியோ மனைவி கணவனை பற்றியோ குறை சொல்லி முதல்ல பழகாதீங்க. அப்பதான் நல்ல பிள்ளைகள் இந்த சமூகத்துக்கு நிறைய கிடைப்பாங்க. ஆசிரியர்கள் என்பவர்கள் யார் தெரியுமா? பெற்றோர்கள் என்பவர்கள் யார் தெரியுமா? பெற்றோர்கள் என்பவர்கள் பயாலஜிக்கல் இனிஷியல். பெற்றோர்கள் என்பவர்கள் பயாலஜிக்கல் இனிஷியல், ஆசிரியர் என்பவர்கள் தான் ஹிஸ்டாரிக்கல் இனிஷியல். நடுவர்களே, இன்னைக்கு ஒவ்வொருத்தரையும் உருவாக்கி கொடுத்தது, என்னையும் உருவாக்கி கொடுத்தது ரெஜினா என்கின்ற ஒரு ஆசிரியர் தான். இன்னைக்கு நான் மேடையில் நின்று பேசிக் கொண்டிருக்கின்றேன் சொன்னா அதுக்கு அடிப்படை காரணம் என் பெற்றோர்கள் யாரும் படிக்கவில்லை. எனக்கு இத்தனை திறமைகளையும் சொல்லிக் கொடுத்தவள். நான் எத்தனை பத்திரிகைகள் என்னை கேள்வி கேட்டாலும் என்னை உருவாக்கியது ஆசிரியர் தான் சொல்லி எல்லா பத்திரிகையிலும் நான் பதிவு பண்ணிருக்கேன்னு சொன்னா, இன்னைக்கு ஆசிரியர்கள் இல்லைன்னா அந்த மாணவர்கள் வளர்றதே வேஸ்ட். நடுவர்களே, ஒவ்வொரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு மாணவர்கள் ஆசிரியர்களுக்காக ஆயிரம் கேவலமான வார்த்தைகளை திட்டலாம், பட்ட பேர் வைக்கலாம். ஆனா ஆசிரியர் தினம்னு ஒண்ணு வரும் பொழுது தன்னுகிட்ட இருக்கக்கூடிய கொஞ்சம் காசை கொண்டு போய் அந்த ஆசிரியருக்கு ஒரு பரிசு பொருள் கொடுக்கும் பொழுதாங்க தெரியும், எத்தனை ஜென்மங்கள் ஆனாலும் ஆசிரியரின் மதிப்பு என்றைக்குமே குறையாது. ஒரே ஒரு விஷயத்தை பதிவு பண்றேன். நான் பள்ளியில் வேலை பார்க்கின்ற பொழுது அந்த குழந்தைங்க மதியானம் சாப்பிடுங்க. நான் ஒரு நடுநிலை பள்ளியில தான் நான் வேலை பார்த்தேன். அந்த குழந்தைங்களுக்கு கை கழுவிட்டு தான் சாப்பிடணும்னு தெரியாது. நான் மிரட்டி அந்த குழந்தைங்களை கை கழுவ வைப்பேன். கை கழுவிட்டு வந்து miss I washed my hands என்கிட்ட காமிக்கும். அது எனக்கு சந்தோஷமா இருக்கும். அந்த ஐம்பத்தி மூணு குழந்தைங்களையும் என்கிட்ட வந்து கை கழுவிட்டு காமிச்சதுக்கு அப்புறம் தான் நான் சாப்பிட போவேன். அந்த குழந்தைங்க ஒரு வருஷம் என்கிட்ட படிச்சுக்கிட்டு அடுத்த கிளாஸ் தேர்ச்சி அடைஞ்சு போகும் பொழுது கூட அந்த பழக்கத்தை கைவிடாமல், வகுப்பு ஆசிரியர் வேற யாரோ இருந்தாங்க, ஆனாலும் வேற வகுப்புக்கு போனாலும் கூட மறுபடியும் அந்த குழந்தைங்க என்கிட்ட வந்து ஐ வாஷ்ட் my hands காமிக்கும் பொழுது நான் இந்த மாணவர்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு நல்ல பழக்கத்தை கற்றுக் கொடுத்திருக்கிறேங்கிற சந்தோஷம் எனக்கு சம்பளத்தை தாண்டி இருந்தது நடுவர்களே. அதனால் பெற்றோர்களை விட ஆசிரியர்கள் தான் மாணவர்களின் நல்லொழுக்கத்திற்கு மிகச்சிறந்த காரணம். இதே மாதிரி ஆண்டு விழாவுல பெற்றோர்கள் வளர்க்கிறோம்னு சொல்றீங்கல்ல, நிஜமா உங்களுக்கு சொல்றேன், நன்றி உரை சொல்ற வரைக்கும் இருந்து கைதட்டிட்டு போங்க. அதுதான் நிரந்தரமான மகிழ்ச்சி, அதுதான் உண்மையான நிகழ்வு. இது மாதிரி ஆண்டு விழாவில பரிசு வாங்கும் பொழுது எல்லா போட்டியிலையும் பரிசு வாங்கின குழந்தைங்களை பரிசு வாங்கின உடனே பெத்தவங்க எல்லாரும் பரிசு வாங்கின உடனே கிளம்பி போயிட்டே இருப்பாங்க. நம்மளும் அதை தான் பண்ணுவோம் எல்லா ஆண்டு விழாவிலையும். நம்ம குழந்தை பரிசு வாங்கினா போதும்னு கூட்டிட்டு போயிட்டே இருப்போம். அந்த ஆண்டு விழாவுல ஒரே ஒரு பையன் மட்டும் கடைசி வரைக்கும் உட்கார்ந்து கை தட்டினான். ஆனா அவன் பரிசே வாங்கல, எந்த போட்டியிலையுமே வெற்றி பெறல. அவங்க அம்மா கேட்டாங்க, ஆசிரியரும் கூட இருந்தே அவங்கள்ட்ட கேட்டாங்க, ஏன் தங்கம் பரிசு வாங்கினவங்க எல்லாம் வாங்கிட்டு போயிட்டே இருந்தாங்க, ஆனா நீ பரிசே வாங்கல, வெற்றியும் அடையல, ஆனா உட்கார்ந்து கடைசி வரைக்கும் கை தட்டிக்கிட்டு இருக்கியே, என்ன காரணம்னு கேட்டப்போ அந்த குழந்தை சொன்ன பதில் என்ன தெரியுமா? எல்லா மாணவர்களும் பரிசு வாங்கினவங்க எல்லாம் வாங்கிட்டு அவங்க பாட்டுல பெத்தவங்க கூட போயிட்டே இருக்காங்க, கடைசியா பரிசு வாங்கக்கூடிய மாணவனுக்கு யார் உட்கார்ந்து கை தட்டுவான்னு கேட்டான் பாத்தீங்களா? அப்படிப்பட்ட நல்ல பண்புமிக்க மாணவர்களை உருவாக்குவது பள்ளிக்கூடம் தான். அதற்கு தலைமையாக இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தான் சிறந்த சமூகத்தையும் மாணவர்களையும் உருவாக்க முடியும் என்று நீங்கள் தீர்ப்பினை வழங்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஹா, அருமையான பேச்சு. எல்லாருமே ஒன்றுக்கொன்று சளைத்தவர்கள் இல்லை, எலுமிச்சம்பழம் சாப்பிட்டு இழைச்சவர்கள் இல்லை அப்படின்ற மாதிரி ஆறு பேருமே ஆறு அடையாளம் சொன்னேன் பார்த்தீங்களா? அது என்ன காரணம், அதை எப்படி நாங்கள் கண்டுபிடிச்சோம்னா, வந்திருந்த சபை அப்படியே உட்கார்ந்துருந்தாலே அவங்க சிறப்பாக பேசுகிறாங்கன்னு அர்த்தம். ஏன்னா ஒரு நாங்கள் ஒன்று ஒரு மூணு நிமிஷம் சின்ன ஒரு லேக் ஆகுது, ஒரு இடைவெளி ஆகுதுன்னா கூட்டம் எந்திரிச்சிருவாங்க. இன்றைக்கெல்லாம் பரபரப்பாக இருக்காங்க பார்த்தீங்களா? யூடியூப்பில் மூன்றரை நிமிஷம் தான் ஒரு செய்தியை பார்ப்பாங்க. அந்த மூன்றரை நிமிஷத்தில் அவனை அட்ராக்ஷன் பண்ணணும் நல்ல செய்திகளை சொல்லி. அது மாதிரி இவங்கெல்லாம் இன்றைக்கி ஹியூமரும் தேவைப்படுது. ஏன்னா மகிழ்ச்சியான இடத்துல நாம் இருக்குன்னு நினைக்கிறத விட நாம் இருக்கிற இடத்த மகிழ்ச்சியாக வச்சுக்கிறோம்னு நினைக்கிறது தான் சிறந்த அறிவாளித்தனம். ஒரு மனுஷன் ஒழுகுற வீட்டில் ஒன்பது வருஷம் இருக்கலாம், அழுகிற வீட்டில் அஞ்சு நிமிஷம் கூட இருக்கக்கூடாது. அதுவும் தாய்க்குலங்கள் நீங்கள் உங்களுக்கு தான் உங்களுக்கெல்லாம் நான் அடிக்கடி சொல்கிறது, பெண்களுக்கு பொன் நகையை விட புன்னகை தான் அழகு. சிலம் பாருங்க, எழுபது நகை ஓட்டு வாசலில் உட்காந்துருக்கும், பார்க்குற மாதிரியா இருக்கும் அப்படின்னு பா, அது இல்லை, புன்னகை தான். நடிகர் திலகத்தோட இருபத்தெட்டு படங்கள் நடித்தவங்க கே ஆர் விஜயா. ஆனால் ரொம்ப பெரிய கலரில் கருப்பு தான், ஃபேட்டாக இருப்பாங்க. என்ன காரணம்னா அந்த புன்னகை ஒரு அழகு. அதனால் புன்னகை அரசின்னு அவங்கள சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த மேடை முழுக்க முழுக்க நாங்கள் எல்லா மேடையும் சொல்லுவேன், ஏன் சிரிப்பு அவசியம்? ஒரு நிமிட சிரிப்பு ஒரு கிராம் தங்கத்தை விட விலை உயர்ந்தது இன்னைக்கு காலகட்டத்தில் சார். அதுக்காகத்தான் நாங்கள் அதை அங்கங்கே உங்களுக்கு செய்திகளை சொல்லி அவங்க அழகாக இந்த அணி இப்போ நிறைவடைந்து விட்டது. ஆசிரியர் பார்த்தீங்களா எவ்வளோ எவ்வளோ சொன்னாங்க. இப்போ பெற்றோர்களை நிறைவாக ஒரே ஒரு ஆள் மட்டும் அவங்க பேசின பின்னாடி நான் ஒரு ரெண்டே முக்கால் நிமிஷம் அதில் ஒரு ரெண்டே முக்கால் நிமிஷமா அப்படின்றார். ரெண்டே முக்காமுக்கே அவர் திணறார். ஆ ஏழு நிமிஷம் ஏழு நிமிஷம் அழகாக முடிச்சிடலாம். ரொம்ப உங்களுடைய பெரிய ஆதரவுக்கு நன்றி. காரணம், இவங்களாம் ரொம்ப தொலைவிலேருந்து வந்தாங்க. அவங்க சென்னையிலேருந்து, ஐயா ஆவடியிலேருந்து, வெவ்வேறு ஊரில் வந்தப்போ அந்த களைப்பு எப்போ நீங்குச்சுன்னா நீங்கள் கொடுத்த கரகோஷம்தான் இந்த எல்லாருக்கும் களைப்புச்சு. ரொம்ப அருமையான ரசி. நான் என்னை கேட்பாங்க, நீங்கள் நிறையா ஊருக்கு போகிறீங்களே சார், எந்த ஊரில் சார் நல்லா ரசிப்பாங்க அப்படி சொல்கிறப்ப நிறையா நான் திருப்பூரை சொல்லியிருக்கிறேன். இப்போ சமீபத்தில் காளையார் கோயில் ஒரு pattimandram, ஒரு அம்மெல்லாம் சிரித்து கீழே விழுந்துச்சு. அங்கே ஒரு ஆள், வாய்ப்பில்லையே உங்கள் ஜோக்குக்கு அப்போ நீங்கள் நினைக்கலாம், நான் சொல்ல வேண்டிய என் கடமை. சிரிச்சுச்சான் விழுந்துச்சான், இப்போ நீ விழுக போகிற வர்ற அப்படின்னு அப்படி நினைக்காங்க. ஏன்னா அவங்க சொன்ன மாதிரி ஆசிரியர் வந்து ஒரு விஷய ஒரு விஷயத்தை பாராட்டுறது வந்து பெற்றோர் பாராட்ட மாட்டோம். ஏய் மார்க்கு மார்க்கு குறையக்கூடாது, மார்க்கிலே குறிப்பாக இருப்பாங்க. ஒரு மாணவனை மதிப்பெண் எடுக்கும் மாணவனாக ஆக்காமல் மதிக்கும்படியான மாணவனாக மாத்துறதுக்கு ஆசிரியர் என்ன செய்வாங்க? இந்த மேடை பாருங்க, ஒரு புத்த திருவிழா தான், ஒரு குழந்தைட்டு உள்ள திறமை மேடை கொண்டு வந்தாங்க. இதை வீட்டில் பெற்றோர் செய்ய மாட்டாங்க. எங்கள் அப்பாவுக்கெல்லாம் நான் மேடையேறி பேசுறது பிடிக்காது, இது பண்ணுவார். என்னை ஒரு வாத்தியார் ஆக்கணும்னு ஒரு ஆசைப்பட்டார். ஏன்னா நான் அப்படி தமிழ் நல்லா படிப்பேன், எண்பத்தெட்டு தொண்ணூறு மார்க். நான் தான் டென்த்துலேயே தமிழ் பேப்பர் திருத்து, காலாண்டு அரையாண்டு. ஆனால் எங்கள் பாப்பாவுக்கு தெரியுமா, இப்போ நான் என்ன செய்கிறேன், இப்போ எங்கள் பாப்பா டென்த்து எழுத போது அதனுடைய தமிழ் புக்கை வாங்கி நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன் சொல்லித் தர்றதுக்காக. அது பா பார்த்தீங்களா மாறிக்கிடுச்சு. அதனால் பெற்றோருக்கும் ஆசிரியருக்குமே அந்த இது இருக்குது. இதில் நாங்கள் அதிக பங்குன்னு ஒரு கேள்வி இருக்கு. கடைசி தீர்ப்பில் அதிக பங்கு யாருன்னு தான் சொல்ல போகிறோம். ஏன்னா வருங்க, நம்மளாம் ஒன் வேர்டு கொஸ்டினுக்கு ஒரு வரி எழுதுவோம். ஏன்னா கொஞ்சம் சோர்ந்து இருக்க மாதிரி இருக்குது, ஒரு நகைச்சுவை போட்டு விடுவோம்னு பார்க்குறேன். ஆமாம் பாருங்கள், ஒன் வேர்டுக்கு ஒரு வரி எழுதுனா போதும். இதான விஷயம். ஒன் வேர்டுக்கே பதிமூணு பக்கம் எழுதுகிற விளக்கெல்லாம் இன்றைக்கி வளர்ந்துட்டேன். யூடியூப் பார்த்து என் என் பையன் வந்து நாற்பத்தஞ்சு கேம் வச்சுருக்கேன் சார், முட்டுக்குன்னு ஃபோனில் வச்சுட்டு எனக்கு சொல்லி, அப்படி இல்லை டாடி இது இங்கே பாருங்கள் உங்களுக்கு ஒன்று. அப்போ எப்படி வந்துச்சு பார்த்தீங்களா, ஆச்சரியமாக இருக்கும். ஒன் வேர்டு கொஸ்டின், கஸ்தூரிபாய் குறிப்பு எழுதுக. தெரியும் தெரியலன்னா அடுத்த பாயிண்ட்டுக்கு போயிருக்கலாம். சுத்தமாக தெரியல சார் அவனுக்கு, பதினாறு பக்கம் சார் தெரியாத கொஸ்டினுக்கு. கஸ்தூரிபாய் குறிப்பா இந்தா குறிக்கிறேன் அப்படின்ட்டு பேப்பராக வாங்கி அடுக்கிறேன் சார். ஒன்று எடுக்கு கஸ்தூரி பாய், இது ரொம்ப அகலமான பாய், முதல் பாயிண்ட். இந்த பாய் எடுத்து போய் மெத்தில் விரிச்சு எல்லோரும் படுத்து உறங்கலாம், நடு வீட்டில் விரிச்சு எல்லோரும் சாப்பிடலாம். பார்த்தா என்னது சாப்பிட்றீங்களா? அடுத்த பக்கத்தை திருப்ப அங்கிருந்து ஆரம்பிக்கிறான் ஸ்கெட்ச் போட்டு கஸ்தூரி பாயின் வகைகள், ஓலப்பாய், தார்ப்பாய், நார்ப்பாய், ஆபீஸ் பாய், ஸ்கூல் பாய், ரூம் பாய் போய்கிட்டே இருக்கு. அவர் திணறி மூணு மாத்திரையை போட்டுட்டு, ஐயோ இன்னைக்கு அவன் பாய் முடியுங்க என்னைய பாயில் படுக்க வச்சுட்டான் போலயே அப்படின்ட்டு இவன் என்னதான் சொல்ல வர்றான். அடுத்த பக்கம் திருப்புறாரு, கடைசி பாய் என்ன போட்டிருக்கான் பார்ப்போம்னு மிரண்டல். கஸ்தூரி பாய் வாஜ்பாய் விட பெரியது.
கெச்சம் கடிச்சார். சார், நான் பஸ் ஸ்டாண்டில் வெள்ளரிப்பும் வியாபாரம் பார்த்து பொழைச்சிக்கிறேன். இந்த மாதிரி வாத்தியாராக இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை சார். என்ன சார் என்ன சார் கஸ்தூரி பாய்க்கு ஒன்று எடுக்கு பதினாறு பக்கம் எழுதியிருக்கான். ஓ போன ஐயா, என்ன சார் உனக்காவது பதினாறு பக்கம் எழுதியிருக்கான், எனக்கு ஒரே வரல என் மூளையை கசக்கிருக்காயா? என்னங்க கஸ்தூரி பாய் எல்லாம் கேள்னு ஓட்டிருக்கான். நான் யார்ட்டியா போய் கேட்பேன். இப்போ இவனையும் சமாளிக்கணும். சிலரும் பசந்தான் அப்படி இருக்கான்னா வா, அப்பா அதுக்கு மேலே இருப்பார். டென்த்து பரீட்சை வருதுப்பா, புக்கு வாங்கிட்டு வா. வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. படித்தேன், பெயில் ஆகிட்டேன். பத்தாவது புத்தகம் இல்லைன்னு ரெண்டு அஞ்சாவது புக்கை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கார். அப்புறம் என்ன செய்ய முடியும்? ராமாயணம் நடத்துகிறார் சார். ராமாயணம் நடத்திட்டு முடிவாக கேள்வி வைக்கிறார். ராமாயணம் நடத்த நல்லா பிடிச்சிருச்சா தம்பிகளா? இப்போ கேள்வி பகுதி பகுதி கேளுங்க சார். அந்த ராமாயணத்தில் அந்த வில்லை உடைத்தது யார் சொல்பா சுரேஷ். பதறிட்டான். சத்தியமா நான் இல்லை சார். இங்க வா, என்ன கிண்டல் பண்றியா வாத்தியார? உங்க அப்பா கூட்டாயா? என்ன பிள்ளை வளர்த்து வச்சிருக்கா? ராமாயணத்து வில்லை உடைச்சா சத்தியமா நான் இல்லைன்னு சார். மனசில் வச்சுக்கிறாங்க. அவன் ஒரு பேனா எடுப்பேன், பென்சில் எடுப்பேன், வில்லு வரைக்கும் அவன் உடைக்க மாட்டான் சார். பாருங்க, ஆள் பதிமூணு கிலோ சார். இவன் இவனே வில்லு மாதிரி தான் சார் இருக்கான். நான் எந்த கோயிலும் சத்தியம் பண்ணுறேன் சார், இவன் உடைக்க மாட்டேன் சார். உங்களெல்லாம் பல்ல உடைக்கணுமியா? ஏயா வில்ல உடை சத்தியம் நாலுன்றேன், அவன் தான் கிச்சம் கூப்பிடுங்க. என்னையா என்னையா பிள்ளை வளர்த்து என்னையா சார்? இவன் உடைக்க நான் தான்றேன், அவன் உடைக்க மாட்டேன். என்னங்க கெச்சம் தான் பொடிப்பைய பேசக்கூடாது பேசிட்டான். வாத்தியார் அப்படி சொல்லக்கூடாது, விடுங்க. நீங்கள் அந்த வில்லு எவ்வளோன்னு சொல்லுங்கள், நாங்கள் வசூல் பண்ணி வாங்கி கொடுக்குறோம் அப்படின்ருக்காரு. ஓட்டியிருக்காங்க பூரா தெரிச்சு. இப்போ பெற்றோருக்கு ஆசிரியர்களிலே ஒரு சிரமம் இருக்குது. அந்த அம்மா பாருங்க, உங்களுக்கெல்லாம் நூற்றி இருபது வயசுமா, உங்களுக்கு மைனஸ் பதிமூணு. அந்த அம்மாவுக்கு எந்திரிச்சு கைது நீட்டி பார்த்தீங்களா? உண்மையிலே இன்முகம் காட்டுவது தர்மம் என்று இஸ்லாம் மதம் சொல்லு. அதுதான் இன்முகம், அப்படி இருக்கணும். பார்த்தீங்களா? குழந்தையவே மாறிட்டாங்க. அதே தென்கிருஷ்ணன் சொல்றாரு, குழந்தையாக இருப்பது வேறு, குழந்தை தன்மையோடு இருப்பது வேறு. இவங்க ரெண்டு பேருக்கும் ஆயுசே வராது சார். சொன்னால் ரொம்ப நேரம் ஓடிடும். எங்கள் எங்களுக்கெல்லாம் எங்கள் pattimandram நீங்கள் ஒரு ஆள் வந்தால் போதும் மேடம், நாங்களாம் இன்னும் ஆயிரம் pattimandram நடத்துகிறோம். எங்களுக்கெல்லாம் ஒருத்தர் ஆள் விரைச்ச மாதிரி உட்காந்தார். நான் கூட டெட் பாடி தான் நினச்சி நான் பயந்து பயந்து பேசிக்கிட்டேன். எந்த சிரிச்சா தான் சார் அது ஃபெமிலியர் பேசு, சிரிக்கலாம் அது ஃபெயிலியர் பேசு. இப்படியே இப்படியே உட்காந்துருந்தாரு. நான் கேட்டேன், சார் கொஞ்சம் கைதட்டலாமே சார், முன்னுக்கு உட்காந்துருக்கீங்க அப்படின்னு.
சார் உங்களை என்ன கோலாட்டத்துக்காக கூட்டு வந்தோம்? ரொம்ப கோளாறா உட்காந்துருக்கார். ஒரு இடத்துல எல்லாம் சிரிச்சாங்க, எனக்கு நேராக உட்காந்தவர் சிரிக்கலை. ஏன்னா அவர் தான் ஆர்கனைசர். சிரிச்சா நான் ரெண்டாயிரத்தி ஐநூறுவா சேர்த்து கேட்பேன் நினைச்சு, கஸ்தூரி போய் இன்னைக்கு பாயே விழுந்தாலும் சிரிக்க மாட்டேன்டா அப்படின்னு ரெஸ்ட் ரூம்ல போய் போய் சிரிச்சுட்டு வர்றாரு. என்னடா அடிக்கடி போல ஒரு மனுஷனுக்கு இத்தனை பேர் ரெஸ்ட் ரூம் ஒரு வாய்ப்பு இல்லைன்னு பார்த்தா உள்ள போய் ஆஹா குளிச்சோக்கு கிளிச்சோக்கு ஐயோ அப்படின்னு ஒன்று ஒன்றா சிரிச்சிட்டு வர்றாரு. அதனால வெள்ளந்தியா இருங்க சார்.